தென் மாவட்டங்களில் மிகவும் புகழ்பெற்றது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் வரும் 24ஆம் தேதி panguni uthiram விழா நடைபெறவுள்ளது. இதன் உபகோயிலான நாலு மூலை கிணறு குன்றுமேலையன் சாஸ்தா திருக்கோவிலிலும் வரும் 24ஆம் தேதி panguni uthiram விழா வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. பங்குனி உத்திர திருநாளில் திருச்செந்தூர் திருக்கோவிலில் அருள்மிகு வள்ளியம்மன் திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் panguni uthiram அன்று நடை திறப்பு மற்றும் பூஜை காலங்கள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளது. 24ஆம் தேதியன்று அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறப்பு, அதிகாலை 3:30 விஸ்வரூபம் தரிசனம், அதிகாலை 5 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், அதிகாலை 6 மணிக்கு வள்ளியம்மன் தவச மண்டபம் புறப்படுதல் நடைபெறும். அன்றைய தினம் மாலை 4 மணிக்கு சாயரட்சை தீபாராதனை, மாலை 5 மணிக்கு தபசில் உள்ள வள்ளியம்பாளை அழைத்து வர சுவாமி புறப்பாடு, வள்ளியம்மன் திருக்கல்யாணம் முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு காட்சியருளி தோள்மாலை மாற்றி திருவீதி வலம் வந்து திருக்கோவில் சேர்தல், இராக்கால அபிஷேகம் நடைபெறாது. இதனிடையே இரவு 9 மணிக்கு 108 மகாதேவர் சன்னதி முன்பு அருள்மிகு வள்ளியம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மேலும் இக்கோவிலின் உபகோயிலான குன்றுமேலையன் சாஸ்தா திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறுகிறது. பங்குனி உத்திர விழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்து வருகின்றனர்.